வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த இடம் மதுரை ஒத்தக்கடை பத்திர ஆஃபீஸிலேருந்து காளியாப்பன் போகிற ரோடு. அந்த ரோட்டில் இந்த லேஅவுட் வந்து வர்ஷா கார்டன். வர்ஷா கார்டன் இந்த ஃபென்சிங் பண்ணியிருக்கிறது ஃபுல்லாகவே வந்து வந்து பார்த்திங்கன்னா வர்ஷா கார்டன். வர்ஷா கார்டனுக்கு ஆப்போசிட்டில் சக்கரத்தாழ்வார் நகர் ரெண்டாவது தெருவில் மெயின் ரோட்லேருந்து நாலாவது தெரு பிளாட்டு, வடக்கு பார்த்த பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. மதுரை ஒத்தக்கடை பத்திர ஆஃபீஸிலேருந்து காளியாப்பான் போகிற ரோடு, அந்த ரோட்டில் வர்ஷா கார்டனுக்கு ஆப்போசிட்டில் சக்கரத்தாழ்வார் நகர் ரெண்டாவது தெரு மெயின் ரோட்லேருந்து நாலாவது பிளாட்டு. இது அந்த வீட்டுக்கு அடுத்து உள்ள பிளாட்டு. வடக்கு பார்த்தது முப்பதுக்கு ஐம்பது புள்ளி அஞ்சு. மொத்தம் ரோடு சேர்த்து ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி மூணு ஸ்கொயர் ஃபீட் இடம் விற்பனைக்கு இருக்குது. வடக்கு பார்த்த பிளாட்டு, ரோடு இருபத்தஞ்சு அடி ரோடு, ரோட்லேருந்து நாலாவது பிளாட்டு. இந்த பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. சக்கரத்தாழ்வார் நகர் ரெண்டாவது தெரு, இருபத்தஞ்சு அடி ரோடு, ரோடு ஃப்ரண்டேஜ் முப்பது அடி, முப்பதுக்கு ஐம்பது புள்ளி அஞ்சு. மொத்தம் ரோடு சேர்த்து ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி மூணு ஸ்கொயர் ஃபீட்டு, நாலு புள்ளி எண்பது, நாலே முக்கால் சென்ட்டுக்கு கொஞ்சம் கூட. இந்த பிளாட்டு வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள்.